Welcome to our channel. இந்த வீடியோவில் ரேஷன் கடை ஜாப் இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் என்ன கமெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா, இந்த ரேஷன் கடை ஜாபில் என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதிவு தான் இது. 2022ல் நடந்த ரேஷன் கடை ஜாபில் இன்டர்வியூவில் எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அதை பற்றிய தொகுப்பு தான் இது. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜென்ரலாக ஃபஸ்ட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துக்கோங்க, உங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை. தென் வேறு என்னென்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே கேதர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஆஸ் யூஷுவல் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூக்கு போனோடனே செல்ஃப் இன்ட்ரோ தான் கேட்பாங்க. செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக தமிழ்லேயே பேசலாம். ஏன்னா இது வந்து 12th level posting தான். அதனால் நீங்கள் தமிழ்லேயே தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்கலாம். அப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். அது எல்லாமே தெளிவாக சொல்லுங்கள். எப்போவுமே ஆஸ் யூஷுவல் நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது அவங்க உட்கார சொன்னால் தான் உட்காரணும். தென் நீங்கள் யூஸ்வலாக விஷ் பண்ணுற மாதிரி விஷ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். தென் அதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் தான் கேட்பாங்க. அவங்க என்ன மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே தவறாமல் கொண்டு போயிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைனா அதை மறுபடியும் நீங்கள் போய் ஜெராக்ஸ் போட்டுட்ருக்கணும், அலைஞ்சிட்ருக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ நீங்கள் வந்து எப்படி இன்டர்வியூவில் ஜென்ரலாக கேட்பாங்க கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரேஷன் கடை அப்படிங்கிறதுனால உங்கள் ஊரில் எந்த இடத்துல ரேஷன் கடை இருக்குது, அப்புறம் உங்கள் மாவட்டத்தோட சிறப்பு பற்றி, நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றியே ஏதாவது ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் வந்து அதோட சிறப்பு பற்றி சொல்லணும். அப்புறம் உங்கள் ரேஷன் கடையோட பேர் என்ன, அங்கே என்ன எழுதிருக்கு அந்த ரேஷன் கடையில், அதை நீங்கள் பார்த்துக்காங்க. அப்புறம் அந்த ஒர்க்கிங் டைம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க ஓப்பன் பண்ணுற டைம் கிடையாது, அங்கேயே எழுதிருப்பாங்க பாருங்கள், நேரம் எப்போ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைம் வந்து நோட் பண்ணிக்காங்க. ஜென்ரல் நீங்கள் போயிருக்கீங்களா, அந்த கடைக்கு போயிருக்கீங்களா, அங்கே என்ன மாதிரி ஒர்க்கெலாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, அந்த மாதிரிலாம் கேட்கலாம். அப்புறம் இந்த ஜாப் நீங்கள் வர்றதுக்கான இன்ட்ரெஸ்ட் என்ன, ஏன்னா ரொம்ப ஊதியம் கம்மியாலாம் இருக்கு இல்லையா, இது வந்து ஆல்ரெடி 2022 கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் அதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி 1 or 2 reason வச்சுக்காங்க. ஸோ இது ஜென்ரல். அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, அதில் என்ன மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஜென்ரல் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் அமைச்சர்கள்லாம் யார் யார் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, ஜிகேலாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் பின்னாடி கவர் பண்ணியிருக்கேன். இப்போ ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நியாய விலைக் கடைகளில் பயன்படுத்தப்படும் விற்பனை இயந்திரத்தின் பெயர் பாயிண்ட் ஆஃப் சேல். இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன், தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். இந்த பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படிங்கிறது தான் அந்த இயந்திரத்தோட பெயர். நெக்ஸ்ட்டு, முறைகேடுகளை தவிர்க்க செயல்படுத்தப்படும் முறைகள். ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் கைரேகை பதிவு மற்றும் கருவிழி பதிவு. இந்த ஆதார் அட்டையிலேருந்து எடுத்துப்பாங்க இல்லையா இன்ஃபர்மேஷன், அதுதான். ஸோ முறைகேடுகளை தவிர்க்க செயல்படுத்தப்படும் முறைகள் கைரேகை மற்றும் கருவிழி பதிவு.
பொது விநியோக திட்டத்தின் கட்டணமில்லா உதவி தொலைபேசி எண் இதுதான் 1967. இதுதான் பொது விநியோக திட்டத்தின் கட்டணமில்லா உதவி தொலைபேசி எண். மற்றும் இந்த நம்பரும் உண்டு. இது உங்களுக்கு மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்கும், தேவைப்பட்டால் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1800 425 5901. இந்த 1967 ஒரு இயர் மாதிரி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கேட்டால் கூட நீங்கள் சொல்லலாம் 1967 அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் சொல்லும்போது 1967 நம்பரில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு, எந்த பொது இணையதளம் மூலம் புகார்களை பதிவு செய்யலாம்? www.tnpds.government.in இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா? இந்த பொது இணையதளம் மூலமாக தான் புகார்களை பதிவு செய்யலாம். நியாய விலைக் கடையில் இருக்கும் பொருட்களின் இருப்பு பற்றி தெரிந்து கொள்ளும் மொபைல் செயலி TNPDS. இந்த செயலியில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நியாய விலைக்கடையில் இருக்கக்கூடிய பொருட்களின் இருப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா மாவட்டம் மாதிரியாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். உள்ளே அதை சூஸ் பண்ணால் அங்கே அதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் இருப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸே கிடைக்கும். ஸோ இதை வந்து மொபைலில் யூஸ் பண்ணிக்கலாம். TNPDS இந்த செயலி மூலமாக பார்த்துக்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2005. ரேஷன் கடையில் எப்போ லீவு அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டைமிங் வந்து அங்கேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரலாக எப்போ லீவுன்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் முதல் வரும் 2 வார வெள்ளிக்கிழமை விடுமுறை. அதாவது அந்த மந்தில் ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் வருது இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு 2 ஃப்ரைடேஸ் அதுதான் வந்து விடுமுறை. அடுத்து வரும் வாரம் 2 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஃபஸ்ட்டு 2 மந்த்ஸில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடுமுறை. அடுத்த 2 மாதம் சாரி ஒரு மாதம் அந்த லாஸ்ட்டு 2 வீக்ஸ் இருக்குல்லையா, அதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அதுதான் 2 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. மொத்தம் வந்து மாதத்தில் 4 நாட்கள் விடுமுறை. இதிலே வந்து பார்ட் டைம் இருக்குது, ஃபுல் டைம் ரேஷன் ஷாப் இருக்குது. அது டிபெண்ட் ஆன் அந்த பர்சன் எத்தனை பேர் அங்கே இருப்பாங்க, ஆள் இல்லைனா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த டேஸ் மாறும். பட் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இது. ஓகேங்களா? அது மாதிரி பகுதி நேரமும் இருக்குது, முழு நேரமும் இருக்கான்னு கேட்டால் இருக்குன்னு சொல்லுங்கள். தென் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். இந்த அட்டை வகை முக்கியமாக ஒரு 5 வகை அட்டை வகை இருக்குது. இது இல்லாமல் 2-3 அட்டை இருக்குது. முக்கியமாக 5ஆக பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அட்டை வகை மொத்தம் 5. எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த அட்டைக்கு வழங்குவாங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து முன்னுரிமை அட்டைகள் அப்படின்னா PHH அந்த கார்டுலே பார்த்தீங்கன்னா இது எழுதியிருக்கும். உங்கள் ரேஷன் கார்டு கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இதோட மீனிங் என்ன, உங்கள் ரேஷன் கார்டில் என்ன இருக்குன்னு கூட கேட்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் கார்டில் முதல்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்னென்ன வாங்குறீங்க, மாதம் ஒவ்வொன்றும் வாங்குவீங்களே அந்த லிஸ்ட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஜென்ரலாக இதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. முன்னுரிமை அட்டைகள், priority household ration card, PHH அப்படின்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அதுதான்.
சர்க்கரையை உள்ளடக்கிய அனைத்து பொருட்களும், இந்த கார்டுக்கு சர்க்கரை உள்ளடக்கிய அனைத்து பொருட்களும் உண்டு. அடுத்தது முன்னுரிமை அந்தியோதயா அன்ன யோஜனா, PHHங்கிறது அதே தான், ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு தான். AAY அப்படின்னா அந்தியோதய அன்ன யோஜனா. இந்த ரேஷன் கார்டு டைப்புக்கு 35 கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து NPHH முன்னுரிமை அற்ற அட்டைகள். ஐயா, இந்த ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டுக்கு முன்னாடி நான் வரும், அதுதான் முன்னுரிமை இருக்கிறது, முன்னுரிமை இல்லாதது, அதான் நான் கேட்டால் இல்லாததுன்னு அர்த்தம். அப்போ நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, அப்போ முன்னுரிமை அற்ற அட்டைகள், அரிசி உட்பட அனைத்து பொருட்களும். அடுத்தது ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை விருப்ப அட்டை, நான் priority household sugar option card NPHH ஒரு ஐஃபோன் போட்டு எஸ்ன்னு இருந்துச்சுன்னா இது வந்து அரிசியை தவிர சர்க்கரை உட்பட அனைத்து பொருட்களும், அரிசி கிடையாது, சர்க்கரை உட்பட எல்லா பொருட்களும் உண்டு. அப்படி. அடுத்து லாஸ்ட் பாருங்கள், பொருள் இல்லா அட்டை, நோ கமாடிட்டி, பொருள் தேவை கிடையாது, நான் ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு தான், இதுக்கு முன்னுரிமை கிடையாது, ஏன்னா அவங்க பொருளே வாங்க போகிறது இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி கார்டு வந்து எதுக்குன்னா எந்த ஒரு பொருளும் கிடைக்காது, ஒரு அடையாள அல்லது முகவரி சான்றாக மட்டுமே பயன்படுத்த முடியும். அடையாளத்துக்காக அவங்க ரேஷன் கார்டு வாங்கி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். எந்த ஒரு பொருளுமே இந்த NPHHNC அப்படிங்கிற அந்த கார்டில் எழுதியிருந்தால் அவங்களுக்கு எந்த ஒரு பொருளும் கிடையாது. இந்த 5 வகையை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இதோட இங்கிலீஷ்லேயும் அது என்ன இருக்குது, தமிழில் என்ன இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்கேன் தெளிவாக, நீங்கள் வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பொருட்களின் விநியோக அளவு. இப்போ இந்த பொருட்களின் விநியோக அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பொருள் தராங்க, ஒரு கிலோ எவ்வளோ ரூபா, யாருக்கெல்லாம் அவங்க வந்து விநியோகம் பண்ணுறாங்க, யாருக்குங்கிறது கூட நீங்கள் ஓகே அதை ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. பட் ஒரு கிலோ எவ்வளோ விலை அது வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அரிசி. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் வந்து அந்த TNPDS இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இருக்கக்கூடிய ரேட்டெலாம் வந்து கரெக்டாக தான் இருக்கும், ஏன்னா இது அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்தது, இதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக இதை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கலாம். ஓகே, அரிசி பார்த்தீங்கன்னா கட்டணம் இல்லாது எப்பையிலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அமைச்சரின் அறிவிப்பின்படி 1/6/2011 அரிசிக்கு கட்டணம் கிடையாது. அனைத்து அரிசி அட்டைதாரர்களும் ஒரு நபருக்கு 5 கிலோ, அந்த கால்குலேஷன் பார்த்துக்கோங்க, ஒரு நபருக்கு 5 கிலோ, ஒரு குழந்தை உட்பட, அல்லது முந்தைய உரிமை, அந்த NFSக்கு முன்னாடி உரிமை அதெல்லாம் இருக்குது, எது அதிகமோ அதற்கு தகுதியானவர்கள். அனைத்து AAY, AAYனா என்ன பார்த்தோம், இங்கே இருக்குது பாருங்கள், அந்தியோதயா அன்ன யோஜனா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார்டுகளுக்கு மாதத்திற்கு 35 கிலோ கண்டிப்பாக அரிசி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் உண்டு அந்த கார்டு கீழே வரவங்களுக்கு.
சர்க்கரை விலை பார்த்தீங்கன்னா இந்த AAY card வச்சுருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் 13 ரூபா, 13.50 பைசா. ஆனால் மற்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் 1 கிலோ, இது எல்லாமே 1 கிலோ ரேட்டு பார்த்துக்கோங்க. 1 கிலோ ரூபாய் 25. சர்க்கரையோட விலை 1 கிலோ ரூபாய் 25. ஆனால் AAY card வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் ரூபாய் 13.50 பைசா, 13 ரூபா 50 பைசா. அதிகபட்சம் எவ்வளோ கொடுப்பாங்க? 3 கிலோ சர்க்கரை அதிகபட்சமாக 5 கிலோவுக்கு உட்பட்டது. கோதுமை இலவசம். அரிசி போலவே கோதுமையும் இலவசம் தான். இப்போ 2 பொருள் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. எந்த பொருள் இலவசமாக கொடுக்குறாங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அரிசியும் கோதுமையும் முழுசாக இலவசம். ஓகேங்களா? மற்றதெல்லாம் ஒரு மினிமம் அமௌண்ட் இருக்குது, சார்ஜ் இருக்குது. ஓகே. இப்போ கோதுமை யாருக்குன்னா ஒரு குடும்ப அட்டையின் அரிசி உரிமையில் இருந்து சென்னை நகரம் மற்றும் மாவட்ட தலைமையகங்களில் மாதத்திற்கு 10 கிலோ மற்றும் பிற பகுதிகளில் மாதத்திற்கு 5 கிலோ. இந்த நகரம்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் 10 கிலோ கொடுக்குறாங்க மாதத்துக்கு. மற்ற பகுதிகளுக்கு 5 கிலோ கோதுமை கிடைப்பதற்கு ஏற்ப இலவசமாக அரிசிக்கு பதிலாக வழங்கப்படுகிறது. அடுத்து மண்ணெண்ணெய். மண்ணெண்ணோட ரேட்டு பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகுது. ஒரு லிட்டருக்கு 13.60 பைசாலேருந்து 14.20 பைசா, 14 ரூபாய் 20 பைசா வரைக்குமே சேஞ்சஸ் இருக்கும். இந்த ரேட்டுக்குள்ளே இருக்கும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்ரு. சமையல் எரிவாயு இணைப்பு மற்றும் குடும்ப அட்டைதாரர்கள் வசிக்கும் இடத்தை பொறுத்து ஒரு குடும்ப அட்டைக்கு எவ்வளோ லிட்டர்லேருந்து எவ்வளோ வரைக்கும் கொடுக்கலான்னா 3லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அடுத்து துவரம்பருப்பு. 1 கிலோ துவரம்பருப்போட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 30. குடும்ப அட்டை ஒன்றுக்கு துவரம்பருப்பு தலா 1 கிலோ வீதம் வழங்கப்படுகிறது. ஒரு குடும்ப அட்டைக்கு 1 கிலோ துவரம்பருப்பு தான். அடுத்து பாமாயில். இது வந்து 1 கிலோ எவ்வளோ ரூபாய்னா 25 ரூபாய். குடும்ப அட்டை ஒன்றுக்கு பாமாயில் தலா 1 கிலோ வீதம் வழங்கப்படுகிறது. ஒரு குடும்ப அட்டைக்கு 1 கிலோ தான் கொடுப்பாங்க. பாமாயிலும் துவரம்பருப்பும். துவரம்பருப்போட ரேட்டு 30 ரூபா 1 கிலோ. பாமாயிலோட ரேட்டு ரூபாய் 25. இந்த முக்கியமாக இந்த பொருட்கள் தான். இது இல்லாமல் உப்பு, அப்புறம் டீ பவுடர் இதெல்லாமும் கொடுப்பாங்க. பட் முக்கியமாக தரக்கூடிய பொருட்கள் இதுதான். இது நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பொது விநியோக திட்டம் அமைப்பு. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் குறிக்கோள் எல்லா குடிமக்களுக்கும் குறிப்பாக ஏழை மக்களுக்கு உணவு வழங்குதல் ஆகும். ஸோ மெயினாக எதுக்காக இந்த ரேஷன் கடை இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாங்கன்னா ஏழை மக்களுக்கு உணவு வழங்குதலுக்கு தான். அதுதான் அந்த திட்டம் பற்றிய நோக்கம் என்னென்னு உங்களுக்கு கேட்கலாம் கண்டிப்பாக. ஏன் இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு கேட்கலாம். ஸோ அத்தியாவசியமான பொருட்களை மலிவான விலையில் ஒவ்வொரு மாதமும் நியாய விலைக் கடைகள் மூலம் ஏழை மக்களுக்கு வழங்குகிறது இந்த பொது விநியோக திட்டம் அமைப்பு தான். இதோட மெயின் நோக்கங்கள் என்ன?
எதுக்காக இது முதல்ல இந்த ரேஷன் ஷாப்லாம் கொண்டு வந்தாங்க, என்ன ரீசனுக்காக இருக்கும் அப்படின்னு உங்களை ஜென்ரலாக கேட்டால் நீங்கள் இதெல்லாம் சொல்லலாம். தமிழ்நாட்டில் உள்ள நீடித்த பட்டினி மற்றும் உணவு பற்றாக்குறையை நீக்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே இதான். நீடித்த பட்டினி மற்றும் உணவு பற்றாக்குறை நீக்கிறதுக்காக தான் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அத்தியாவசியமான பொருட்கள் விலை உயர்வால் வரும் தவறான விளைவுகளிலிருந்து குடிமக்களை பாதுகாக்க, இது செகண்ட் பாயிண்ட். இந்த கார்டு பற்றி முன்னாடியே பார்த்துட்டோம், அடுத்தது பார்க்கலாம். உள்நாட்டு எரிபொருட்களை மலிவாக வழங்க, இந்த மண்ணெண்ணெய் எரிபொருட்கள்னால் மண்ணெண்ணெய் தான், இதெல்லாம் மலிவாக வழங்கிறதுக்காக. பயனாளிகள் நியாய விலைக் கடைகளை எளிதாக அணுக, ஏழை மக்களுக்கு அத்தியாவசியமான பொருட்களை மலிவான விலையில் வழங்க. இது ஃபஸ்ட்டே பார்த்தோம், பட்டினி நீக்க மலிவான விலையில் ஏழை மக்களுக்கு ரீச் ஆகணும், அதுக்காக தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் சரியான நேரத்தில் அத்தியாவசியமான பொருட்களை வழங்குவதற்காக, அதுதான் அத்தியாவசியம்னா மெயினாக இருக்கக்கூடியது இந்த அரிசி, கோதுமை, எண்ணெய், பருப்பு, இதெல்லாம் தானே சமையலுக்கு முக்கியம். இதெல்லாம் அத்தியாவசியமான பொருட்கள், சர்க்கரை. ஸோ இதெல்லாம் வழங்கணும், ரீச் ஆகணும், ஏழை மக்களுக்கு ரீச் ஆகணும் தான் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் ஜென்ரலாக பேசிக்காங்க. சரி, இந்த பொது விநியோக திட்டத்தில் ஈடுபட்டுள்ள துறைகள் என்ன, யார் ஃபஸ்ட்டு இதுக்கு மெயின் பர்சன், அது வந்து தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்திற்குரிய கொள்கைகளை தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வகுத்திருக்கிறது. இந்த பொது விநியோக திட்டத்துக்கு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லையா, இது யார் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசின் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தான் இந்த பிரின்சிபல்ஸ் எல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. இந்த கொள்கைகள் மாண்புமிகு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சர் தலைமையின் கீழ் மற்றும் அரசு செயலாளர் தலைமையின் கீழ் உள்ளது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் கீழே தான் இது செயல்படுது. அது யார் யார், என்ன அமைச்சரோட அவங்களோட நேம் என்ன, அதெல்லாம் பின்னாடி கொடுத்துருக்கேன் டேபிளில், அது பார்த்துக்கலாம். ஓகே, இந்த துறைகள், இதோட சேர்ந்த துறைகள்லாம் என்னென்ன அது மட்டும் பார்த்துக்கலாம். உணவு வழங்குதல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை ஆணையரை தலைவராக கொண்டு 33 மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் 318 தாலுகா மண்டல அலுவலகங்களுடன் செயல்படுகிறது. இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலனாலும் என்னென்ன துறைன்னு மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். உணவு வழங்குதல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை இதான் ஃபஸ்ட்டு. அடுத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், இவங்களோட ரோல் என்ன அப்படின்னா பொது விநியோக திட்டத்தின் கீழ் உள்ள அத்தியாவசியமான பொருட்களை கொள்முதல், பரிமாற்றம் மற்றும் விநியோகம் செய்யும் பொறுப்புகளை பெற்றுள்ளது. அதாவது எல்லா இடத்துலேருந்து கலெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அங்கேருந்து அவங்க சேல்ஸுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே யார் பார்க்குறான்னா தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் TNCSC, இவங்களோட ரோல் இதுதான். அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவகம் RCS, எல்லா மாவட்டங்களிலும் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நியாய விலை கடைகளை நடத்த பொறுப்பை பெற்றுள்ளது. இச்சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கூட்டு பதிவாளரின் துணையுடன் உள்ள பதிவாளரின் தலைமையின் கீழ் செயல்படுகிறது. ஸோ எல்லா மாவட்டத்துலேயும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு இல்லையா, அது மூலம் நியாய விலை கடைக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் இவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த பொறுப்பு இவங்ககிட்ட தான் இருக்குது.
உணவு வழங்கல் முறையின் குற்ற புலனாய்வு துறை, இது ரொம்ப முக்கியமான துறை. இது என்னென்னா, சப்போஸ் இந்த ரேஷன் அரிசியில் கடத்துவாங்க தெரியுங்களா, கடத்திட்டு போய் பதுக்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஈடுபடுறவங்க மேலே அந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஈவன் வந்து நீங்கள் ரேஷன் அரிசியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஈவன் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் கூட போகக்கூடாது, அது வந்து குற்றம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் யார் பார்க்குறான்னா உணவு வழங்கல் முறையின் குற்ற புலனாய்வு துறை. கடத்தல், பதுக்கல், கள்ளச்சந்தை போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கும் நபர்களுக்கு எதிராக வலுவான சட்ட அமலாக்கம் மற்றும் குற்றவியல் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொறுப்பை ஏற்றுள்ளது எதுனா உணவு வழங்கல் முறையின் குற்ற புலனாய்வு துறை. அடுத்து உணவு நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோக அமைச்சரகம். ஸோ இவங்களோட ரோல் என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கத்திற்கு கீழ் உணவுப் பொருட்களின் கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் உள்ள மாநில அரசாங்கத்திற்கு மானிய உணவுப் பொருட்களை ஒதுக்கீடு செய்யும் பொறுப்புகளை பெற்றுள்ளது. இவங்களோட ரோல் என்ன? உணவு நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோக அமைச்சரகம். இப்போ இந்திய அரசாங்கத்துக்கு கீழே உணவுப் பொருட்கள்லாம் கொள்முதல் விலையை இவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. இதுக்கு இவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத நிர்ணயித்து இவ்வளோ பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பொருட்கள் வந்து இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் இல்லையா? இப்போ கோதுமையெல்லாம் நம்ம இடத்துல விளையாது, வேறு இடத்துலேருந்து வரும். ஸோ அது எல்லாத்தையுமே அவங்க இதுக்கெல்லாம் விலை நிர்ணயம் பண்ணுறது இவங்க தான். அந்த ஒதுக்கீடு செய்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளோ அப்படின்னு அந்த மானிய பொருட்களை ஒதுக்கீடு செய்த இவங்களோட ரோல் தான் உணவு நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோக அமைச்சரகம். லாஸ்ட்டாக இந்திய உணவுக் கழகம். இது வந்து இந்திய அரசாங்கத்தின் அமைப்பு. இந்த அமைப்பு மெயினாக அரிசி, கோதுமை, மற்ற அத்தியாவசியமான பொருட்கள் பல்வேறு மாநிலங்கள் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு உணவு ஒதுக்கீடு அமைச்சரகத்தின் ஆணைகள் படி மாநிலங்களுக்கு பரிமாற்றம் செய்கிறது. நிர்ணயம் செய்கிறது மேலே இருக்கவங்க. இவங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறது, எல்லா மாநிலத்துக்கும் அனுப்பி விடுறது இந்திய உணவுக் கழகம். ஸோ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருந்தால் ஜஸ்ட் அந்த டைட்டில் மட்டும் படித்து வச்சுக்காங்க. இதுக்கு கீழே ஏதாவது 2-3 துறை உங்களுக்கு தெரியுமானா இந்த இந்திய உணவுக் கழகம்லாம் ஈஸியாக தானே இருக்குது, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காங்க. உங்களுக்கு எது ஞாபகம் வச்சுக்க முடியுதோ அதை பார்த்து ஞாபகம் வச்சுக்காங்க. சரி, இப்போ முக்கிய அமைச்சர்கள் யார் யார் இது வந்து கேட்குறாங்களாம். ஏன்னா இதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான், இந்த தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத மாதிரி கேட்குறாங்களாம், அதனால் பார்த்துக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் யாருன்னா மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின். அடுத்து துணை முதலமைச்சர் யாருன்னா மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர், இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கலாம். ஏன்னா மெயினாக இது எல்லாமே இவங்களுக்கு கீழே தானே வருது, அதனால் இவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு KR Periyakaruppan. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அர. சக்கரபாணி. இவங்க தான் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர்.
அடுத்து இப்போ கொஞ்சம் வேளாண் சம்மந்தமாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா கேட்கலாம் உங்களுக்கு. வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு MRK Panneerselvam. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ தமிழ்நாட்டில் யாரெல்லாம் மினிஸ்டர் இருக்காங்க அஃபிஷியல் வெப்சைட்டே இருக்குல்ல, அதுலேருந்து தான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. சப்போஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க, பார்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு ஒரு வேளை ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நான் பின்டு செக்ஷனில் கொடுத்துருவேன். அதில் பின்டு கமெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் டவுட் இருக்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் மட்டும். நெக்ஸ்ட்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு இ. பெரியசாமி. பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ஏவ வேலு. இந்த அமைச்சர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அமைச்சர் தான் கேட்பாங்க. தென் தமிழ்நாட்டின் ஆளுநர், இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும். மாண்புமிகு திரு RN Ravi, இவங்க தான் தமிழ்நாட்டின் ஆளுநர். இந்தியாவின் தற்போதைய 15வது குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு திரௌபதி முர்மு. எத்தனையாவதுன்னு உங்களுக்கு கேட்க மாட்டாங்க, குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. அங்கே திருன்ற ஆக்சுவலாக திருமதி திரௌபதி முர்மு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு ஜக்தீப் தன்கர். இந்தியாவின் பிரதம மந்திரி மாண்புமிகு திரு நரேந்திர மோடி. ஸோ இவங்கெல்லாம் முக்கியமான பொசிஷனில் இருக்கவங்க. இந்த மாதிரி சில இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு என்ன கேட்பாங்கன்னா தமிழில் சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஜிகேலேயும் சில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ தமிழில் கேட்கணும் அப்படின்னா திருவள்ளுவர் பற்றி கேட்கலாம், திருக்குறள் பற்றி கேட்கலாம். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச 2 திருக்குறள் சொல்லுங்கள் அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பரை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு சென்டென்ஸ் சொல்லி இதை எழுதுங்க, தமிழில் தான் எழுத சொல்லுவாங்க, நீங்கள் பயப்பட வேணாம். தமிழே தெளிவாக எழுதுறீங்களா, கரெக்டாக எழுதுறீங்களா அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. தென் பாரதியார் எழுதின ஏதாவது 2 புக்ஸு சொல்லுங்கள், அப்புறம் பாரதிதாசன் எழுதின 2 புக்ஸு சொல்லுங்கள், சிலப்பதிகாரத்தை இயற்றவர் யார், இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸு. அப்புறம் கரண்ட் அஃபேரில் ஏதாவது 1 or 2 question, ரொம்ப டெப்த்தாக இல்லை, சிம்பிளான சில கொஸ்டின்ஸு, இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லாம் படிச்சிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அந்த நோட்ஸை கூட நீங்கள் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜிகே அந்த மாதிரி தான் கேட்பாங்க. நீங்கள் நம்மக்கிட்டே கூட நோட்ஸ் வாங்கியிருப்பீங்களா, அந்த ஃபஸ்ட்டு பிடிஎஃப் மட்டும் படிச்சுக்கோங்க. அந்த 500 கொஸ்டின்ஸே உங்களுக்கு போதும் இந்த ஜிகேக்கு. சப்போஸ் வேறு யாருக்காவது தேவை, இது வரைக்கும் நீங்கள் நோட்ஸ் வாங்கலை, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு அந்த நோட்ஸ் வேணும் அப்படின்னா 9943880805 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கி படிங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.